வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே. உதகை நகராட்சி ஆணையாளர் திரு எம் கணேசன் அவர்கள் இன்று பொறுப்பேற்றிருக்காங்க. நீலகிரி மாவட்டம் உதகையில் பல்வேறு பிரச்சனைகளாக இருக்கும், அது உடனடியாக சரி செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒரு சில மக்களை கேட்கக்கூடிய கேள்விகள் ஒரு ரெண்டு இருக்குது, சார்ட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ராகம் தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள் சார்.
நன்றி, thank you. நானும் பாரம்பரியமான ஒரு 1866வது வருஷம் உதயமான இந்த நகராட்சியில் இன்னைக்கு பதவியேற்றது ரொம்ப பெருமையாகவும் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டு.
ஓகே சார். சார், நீலகிரி மாவட்டம் உதகையில் டூரிஸ்ட் வந்து அதிகமாக வராங்க சார். இதில் டாய்லெட் பிரச்சனைகள் வந்து பெரும் பிரச்சனையாக இருக்குங்க சார். அவ்வளோ அழகாக டாய்லெட் இருக்குது சார், இன்க்ளூடிங் வெஸ்டர்ன் டாய்லெட் கூட கட்டியிருக்காங்க. பட் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு மேலே இனாக்ரேட் பண்ணிட்டாங்க சார். அது மக்கள் பயன்பாட்டு இல்லாமல் அப்படியே இருக்குது. அது எல்லாமே முக்கியமான இடங்கள்ல இருக்குது sir. Finger post, Charing Cross போன்ற பகுதியெல்லாம், போட் ஹவுஸ் போன்ற பகுதியெல்லாம் இருக்குதுங்க சார். அது ஏதாவது ஓப்பன் பண்ணுவீங்களா? பொதுமக்கள் வந்து அது ஒரு பெரிய கோரிக்கையாக வச்சுருக்காங்க.
நிச்சயமாக, அதாவது கம்யூனிட்டி டாய்லெட்டாக இருக்கட்டும், பப்ளிக் டாய்லெட்டாக இருக்கட்டும், மக்களுடைய பயன்பாட்டுக்காக தான் நம்ம வந்து எஸ்பிஎம் மூலமாக நம்ம வந்து பல்வேறு இடத்துல இருக்கிறோம். இது குறிப்பாக இது வந்து டூரிஸ்டான பகுதி இருக்கும்போது வெளியூர்லேருந்து வரக்கூடிய பொதுமக்கள் வந்து நேச்சுரல் கால்ஸ்க்கு வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியத்துவம் வருது. அந்த அடிப்படையில் நீங்கள் சொன்னது எனக்கு நான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து நாளைக்கு மார்னிங்கே கூட நான் எல்லா டாய்லெட்டையும் பார்த்து என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு உடனடியாக அதை நான் பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு நிச்சயமாக செஞ்சிடறேன். நெக்ஸ்ட் வீக்கு நீங்கள் சொல்லுவீங்க, கண்டிப்பாக பயன்பாட்டுக்கு வந்துடும்.
சார், இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க, அதனால ரொம்ப கேள்விகளாக இல்லைங்க சார். ஒரு 2 இது மட்டுங்க சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெருநாய்க்கள் வந்து அதிகமாக இருக்குது, அது ஒன்று. அது மாதிரி ட்ரைனேஜ் எங்கே பார்த்தாலும் ஃப்ளோ ஆகிட்டே இருக்குதுங்க சார். அதுக்கு ஏதாவது?
நிச்சயமாக தெருநாய்க்கு வந்து உங்களுக்கு எல்லாருமே சரி, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, ஹைகோர்ட்லேயும் ஆர்டர், ஆனரபிள் ஹைகோர்ட்லேயும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் அரசாங்கம் வந்து ஒரு கைடன்ஸ் நமக்கு கொடுக்கும். அது யுனானிமஸாக தான் நம்ம அதை ஆக்ஷன் எடுக்க முடியும். நிச்சயமாக அந்த கைட்லைன்ஸ் வந்து இம்மீடியட்டாக உடனடியாக நான் அந்த நடவடிக்கை எடுக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது நீங்கள் சொன்னது யூஜிடியோட பிரச்சனை இருக்குது. நிச்சயமாக அது என்னன்னு பார்க்குறோம். அது என்ன மாதிரியான கட்டமைப்பில் எந்த இதில் இருக்குதுன்னு பார்க்குறோம். நான் இன்னும் எதுவுமே ஃபீல்டு விசிட் பண்ணலை. வருங்காலங்களில் அந்த குறைகள் எல்லாமே நிவர்த்தி செய்யப்படும்னு நான் உறுதியளிக்கிறேன். நிச்சயமாக.
ஆனால் நாங்கள் பார்த்த வரைக்கும் சார், நீலகிரி மாவட்டம் உதகையில் காலைல 6 மணிக்கு அந்த குப்பை அள்ளுறவங்களாம் இருக்காங்க. ஒரு சில பேர் வந்துட்டு அவங்கள இது பண்ணாமல் கொஞ்சம் லேட்டாக போகிறனால அங்கங்கே குப்பை போட்டுறாங்க. ஆனால் அவங்க உங்கள் ஒர்க்கர்ஸும் ரொம்ப அதிகமாக காலையிலேயே சிரமத்தை பார்க்காம மழை காற்றிலையும் வேலை செய்கிறாங்க சார். அதுவும் பார்க்க மாதிரி இருந்தது இங்கே பார்க்குறப்போ. பட் இந்த ஃபர்ஸ்ட் இன்டர்வியூனால ஒரு 2-3 கேள்வியோட முடிச்சுக்கிறேன் சார். நீ ஃபியூச்சரில் அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சுன்னா நேரடியாக உங்களை சந்திக்கலாம் இல்லைங்க சார்?
நிச்சயமாக சந்திக்கலாம்.
ஓகே.
எந்த நேரத்துலனாலும் என்ன தொடர்பு கொள்ளலாம். நான் வந்து ரொம்ப ஈஸியாக அப்ரோச்சபிள் தான். நானும் ஒரு ஒர்க்கராக தான் நான் என்ன எப்பயுமே நான் மனசால வச்சுக்குவேன். அதிகாரின்றது ஒரு அஃபிஷியல் டெசிக்னேஷன் தவிர பேசிக்காக all are workers.
Okay.
Sir, we have to clean our city, keep neat and tidy. அதுதான் நம்மளுடைய.
work. So we will join our hands.
ரொம்ப மகிழ்ச்சி சார். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார். உங்களோட முக்கியமான டைம் வந்துட்டு எங்களுக்கு ஒதுக்குறது ரொம்ப நன்றி சார். நன்றி, வணக்கம் சார். ராகம் தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள் sir. Thank you sir. நேயர்களே, உதகை நகராட்சி ஆணையாளர் திரு எம் கணேசன் அவர்கள் ஒரு சில விஷயங்கள் நம்ம கேட்டோம், உடனடியாக அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஈஸியாக அப்ரோச் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. அதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா உடனடியாக கமிஷனர் நம்ம பார்த்து என்னென்ன கோரிக்கைகள் இருந்துச்சுன்னா அந்த கோரிக்கைகளை நிறைவுபடுத்திக்கலாம்னு சொன்னாங்க. முக்கியமாக இருக்கக்கூடிய இரண்டு கேள்விகள் கேட்டிருந்தோம். அந்த கேள்விகளுக்கு வந்துட்டு உடனடியாக அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராகம் தொலைக்காட்சி சார்பாகவும் ராகம் நேயர்கள் சார்பாகவும் சாருக்கு இன்னொரு முறை நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம் சார். நேயர்களே, இதே போல இன்னொரு நிகழ்ச்சியில் வந்து சந்திக்கும் வரை வணக்கத்துடன் விடைபெறுவது ஸ்டீஃபன். நன்றி, வணக்கம்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.